காவல் துணைக்கும் பொது மக்களுக்கும் உறவு பாலமாய் காவல் துணை செய்திகள் ஹெல்மெட் போலியாப்பா தம்பி அப்படியே நிப்பாட்டு ஹெல்மெட் போலியா இப்படி வாப்பா இப்படி வாப்பா இப்படி வாங்க இப்படி வந்து ஒரு ஹெல்மெட் போடாம ஓட்டினா அதோட விளைவு என்னன்றதை உங்களுக்கு லைவ் டெமோவா ஒரு போலீஸ் சார்பா உங்களுக்கு நாங்க விலக்கி அளிக்கிறோம் ஒரு பத்து நிமிஷம் கொஞ்சம் கூட வாங்க அது ரெண்டுத்தையும் எடுத்துட்டு வாமா நீங்க ஹெல்மெட் போடாம வண்டி ஓட்டினாலோ இந்த இப்போ ஃபோன் பேசுறீங்க பாத்தீங்களா செல்போனை வச்சுக்கிட்டு வண்டி ஓட்டினாலோ இல்ல மது போதையில வண்டி ஓட்டினாலோ இல்ல ட்ரிபிள்ஸ் வண்டி ஓட்டினாலோ போலீஸ் வகுத்து இருக்கிற அந்த டிராபிக் ரூல்ஸை வைலட் பண்ணி ஓட்டினாலோ ஓவர் ஸ்பீடு ரேஷ் டிரைவு எஸ் போட்டு அடிக்கிறது அந்த மாதிரியான நிறைய சில்மிஷன்கள் வேலை பண்றதுனால எங்க வராங்க தெரியுங்களா நேரா இங்க அவசர சிகிச்சை பிரிவுக்கு தான் வராங்க இங்க வந்து இதன் பிறகு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்றத உங்களுக்கு ஒரு டெமோ காட்டுற வாங்க பாதிக்கப்பட்ட நபரை பார்க்க போறோம் இவர் பேர் வந்து ஹரிகரன் பேரு பன்ருட்டி மணப்பாக்கம் பகுதியை சேர்ந்தவர் இவர் ஹெல்மெட் போடாம வண்டி ஓட்டினதுனால இவருக்கு ஹெட் இன்ஜுரி ஏற்பட்டு விபத்துல சிகி மாட்டி ஹாஸ்பிட்டல் ஒருவேளை இவர் வந்து அந்த ஹெல்மெட்ட மாட்டியிருந்தால் இந்த நிலைமை இவருக்கு ஏற்பட்டிருக்காரு கடலூர் மாவட்டம் புதுநகர் காவல் நிலையத்தின் சார்பாக இனி ஒரு காலங்களில் இவர் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு போயிட்டு ட்ரீட்மெண்ட் முடிச்சு இவர சிகிச்சைக்கு போன பிறகு ஹெல்மெட்டோட போயிட்டு இனிவரும் காலங்களில் இவருக்கு இந்த மாதிரி நிலைமை ஏற்பட கூடாது என்பதற்காக அந்த காவல்துறையின் சார்பாக இந்த ஹெல்மெட்டை போட்டுக்கிட்டு நீங்க டிராவல் பண்ணணும்

சிறு காயங்களோட இவங்க தப்பிச்சிருக்காங்க இதே மாதிரி இருசக்கர வாகனத்தில் பயணம் செய்யும் போது விபத்து ஏற்பட்டு ஹெல்மெட் போடாத விளைவின் காரணமாக தலையில பாருங்க கடவுள் புனிதல இவர் உயிர் பிழைச்சிருக்கார் எத்தனை தையல் போட்டிருக்கு பதினஞ்சு தையல் கையை காட்டுங்க கைகளில் கால்கள் சிராய்ப்பு காய இருந்தாலும் இது பண்ணிடலாம் இந்த அளவு ஹெட் இன்ஜுரி ஏற்படுது இது வந்து உயிருக்கே ஆபத்து ஏற்படலாம் நீங்கள் இனி வரும் காலங்களில் வந்து ஹெல்மெட் போட்டுட்டு தான் நீங்கள் ட்ராவல் பண்ணணும் இப்போ நம்ம அங்கே பாத்தீங்களா ஹெட் இன்ஜுரி ஏற்பட்டு சிறிய காயங்கள் ஏற்பட்டால் அங்கே சிகிச்சை கொடுக்குறாங்க இதுவே ஹெட் இன்ஜுரி ஏற்பட்டு மிகப்பெரிய காயம் அவங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னா உயிரிழப்பு ஏற்பட்டு அவங்களுக்கு ஆஃப்டர் போஸ்ட்மார்ட்டத்துக்கு அப்புறம் அந்த குடும்பத்தினரை இங்கே தான் பிஎம் பண்ணி பாடியை ஒப்படைக்கணும் அதோட சீரியஸ்னஸ் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியணும் பொதுமக்களுக்கும் அதோட சீரியஸ்னஸ் தெரியணுன்றதுக்காக தான் இந்த இடத்துல உங்களுக்கு இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்திருக்கும் எப்போதுமே இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்காமல் இருக்கணும்னா டூ வீலரில் இருசக்கர வாகனத்தில் போறவங்க தயவு செய்து போக்குவரத்து விதிமுறைகளை விதிமுறைகளை மதித்து ஹெல்மெட் போடுறது செல்போன் டிரைவிங் செல்போன் பேசிக்கிட்டு வண்டி ஓட்டாமல் போகிறது தண்ணி அடிச்சுட்டு போதையில் வண்டி ஓட்டாமல் போகிறது ரேஷ் ட்ரைவ் பண்ணிட்டு வேகமாக சருன்னு போகிறது ட்ரிபிள்ஸ் போகிறது இந்த மாதிரியான விஷயங்களை அவாய்ட் பண்ணி நீங்க உங்களுடைய உயிரையும் உங்களுடைய உறுப்புகளையும் தயவு செய்து காப்பாற்றிக்கணும் அப்படின்னு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் ஏன்னா ஒரு உயிருன்றது விலை மதி விலை மதிப்பு மிக்க ஒரு விஷயமா இருக்குது ஒரு இழப்புன்றது அந்த குடும்பத்தில் ஈடுகட்டவே முடியாத ஒரு இழப்பாக இருக்குது அதெல்லாம் மனசில் கவனத்தில் கொண்டிட்டு இருசக்கன வாகனத்தில் போகும் பொழுது காவல்துறைகள் சொல்கிற போக்குவரத்து விதிமுறைகளை மதித்து நீங்கள் நல்ல மாதிரியா பயணம் செய்யணும்னு நம்மள கடலூர் மாவட்டம் புதுநகர் காவல் நிலையத்தின் சார்பாக அன்போட கேட்டுக்கொள்கிறேன் கொள்கிறேன் அதற்காக சிறிய விஷயமா உங்களுக்கு அனைவருக்கும் எங்கள் சார்பா இந்த ஹெல்மெட்ட அணிவிக்கிறோம் ஒரு ஒரு ஹெல்மெட் அவங்க உங்களுக்கு அணிவிச்சிருங்கப்பா வாங்கப்பா தம்பி அந்த ப்ளூடூத் எடுத்துங்க ஹெல்மெட் கொடுப்பா போட்டு விடுங்க நம்ம போலீஸ் போட்டு விடுங்க போட்டு விடுமா இன்னும் ஒண்ணு குறை இதா போட்டு எல்லாருமே வண்டியில ஏறி உக்காந்துக்கிட்டு நீங்க பொதுமக்களுக்கு எல்லாருக்குமே ஹெல்மெட் போட்டு செய்து வண்டி ஓட்டுங்க விபத்துல இருந்து காப்பாத்தீங்கன்னு எல்லாரும் சேர்ந்து சொல்லிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி அழகா போங்க